இந்த உது என்ற இவ்வாறு இருக்கிறதே ஏராளமான சிறப்புகளை எங்களுக்கு தருகின்றன அதிலே ஒன்று பெருமானா செல்லல்லாஹோ அனைவர் செல்லும் அவர்கள் சொல்லித் தந்த அதிர்சுகள் நூடாகவும் அதே போன்று இன்னும் வரலாற்று சம்பவ ஊடாகவும் எடுத்து பார்க்கின்ற போது ஒரு மனிதன் உதவோடு இருக்கின்ற போது அடைந்து கொள்ளுகின்ற சிறப்புகளை நாம் பார்ப்போம் என்றால் அதிலே முதலாவது சிறப்பாக அல்லாஹும் விருப்பத்தையும் அன்பையும் இந்த அல்லாத்திலே சொல்கிறான் நிச்சயமாக அல்லாஹ் சுத்தமாக இருப்போரை விரும்புகிறான் என்று சொல்லி காட்டுகிறான் எனவே இந்த குரானுடைய ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முப்பத்திர்கள் சிலர் சொல்கிறார்கள் சுத்தமாக இருப்பவர்கள் என்று சொல்லக்கூடிய அறுத்தத்திலே ஒரு அர்த்தம் உருவோடு இருப்பவர்கள் என்று கூட விளக்கத்தை சொல்கின்றார்கள் எனவே யாரெல்லாம் முழுவோடு இருக்கின்றார்களோ சுத்தமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாவுடைய அன்பு கிடைக்கிறது சாதாரணமாக தந்தை தன்னுடைய மகனோடு அன்பு காட்டினால் தந்தைக்கு எவ்வளவு சந்தோஷம் தன்னுடைய மகன் தந்தைக்கு இரக்கம் காட்டினால் தந்தைக்கும் மகனுக்கும் எப்படி சந்தோஷம் மனைவி அன்பு எவ்வளவு அதே போல கணியமானவர்களே அல்லாஹ் எங்களோடு இரக்கமாக இருக்கிறான் அல்லாஹ் எங்களோடு அன்பாக இருக்கிறான் என்றால் நாம் சுத்தமாக இருக்க வேண்டும் இல்லா அல்லாஹ் இல்லாசிவா அல்லாஹூமியானவன் அல்லாஹ் அழகானவன் அல்லாஹ் சுத்தமானவன் சுத்தத்தை தவிர அழகை தவிர தூய்மையை தவிர வேற அல்லாஹ் அல்லா கபூல் செய்வது கிடையாது எனவே நாம் சுத்தமாக இருக்க வேண்டும் உதவோடு இருக்க வேண்டும் அப்போது நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அன்பு எங்களுக்கு கிடைக்கும் இரண்டாவது இந்த உதவினூடாக அடையக்கூடிய நன்மைகள் நபிகள் நாயகம் சொல்லலாக அலைவசன் அவர்களுடைய சமுதாயத்துக்கு அல்லா கொடுத்த பிரத்யேகமான திறப்பு அவர் சாதம் அலை இஸ்லாம் தொற்று பெருமானா சொல்லலாக அலைவசல்லம் வரைக்கும் உள்ள இந்த உம்மத்திலே அனைத்து மக்களும் எல்லா சமுதாய நாளைய தயாமஸ்தூரிய நாளையை கொண்டு வரப்படுவார்கள் ஆனால் அல்வா சத்ஹான உத்தாலா இந்த உம்மத்தே முகம்மதியா முகம்தல்லா வரை தன்னுடைய சமுதாயத்திற்கு மாத்துற விசேடமான ஒரு சிறப்பை கொடுத்துருக்கிறாங்க இது தெரியுமா உரு அழுத்தம் என்னாங்க உருவ அடுத்தின் போது என்னுடைய உறுப்புகள் எல்லாம் கருதப்பட்டு இந்த உறுப்புகளெல்லாம் பளபளப்பும் வினுங்கும் வெளிச்சத்தை ஏற்படுத்தும் இதுதான் இந்த உம்மத்துக்குரிய விசேடமான ஒரு அடையாளம் என்பதாக பெருமானார் சொல்லல்லாக அலைவசன் அவர்கள் கூட நாளைய கையாமத்துரிய நாளில இந்த உம்மத்தை அடையாளப்படுத்துவார் அல்லாவின் தூதர் சொல்லல்லாக அலைவச அவர் சொல்லக்கூடிய செய்தி கண்ணியமானவர்களே புகாரி முஸ்லிம்களை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நாளைய கையாமத்துரிய நாளையிலே உலக ஆரம்ப மனிதர்கள் முதல் கடைசி மனித வரைக்கும் உள்ள அனைவரும் ஒரு மைதானத்தில் கொண்டு வரப்படுவார்கள் அப்போது இந்த உண்மத்தில் குழுவால் தம்மை பிரகாசமாக்கியவர்களே என்று அல்லாஹ் அங்கு ஒரு அழைப்பை கொடுப்பான் குர்ரன் மஹாஜலீன் உருவால் பிரகாசமான சமுதாயமே என்று இந்த உம்மத்துக்கு உமத்துக்கல் ஒரு சிறப்பை கொடுப்பான் பெருமானால் சொல்லலாக அழைவ செல்லம் அவர் சொன்னார்கள் கவனித்த சாமீன் கும்மையு கீலவோரத்தவோ பல் எஃப் எல் உங்களை யாருக்கு அந்த ஒளியை கூட்ட விருப்பமோ ஒளியை அதிகரிக்க விருப்பமோ நாளைய மறுமையில் அந்த ஒளிச்சம் அந்த பிரகாசம் வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ உங்களே அதிகமாக நீங்க உதவோடு இருந்து கொள்ளட்டும் இதை செய்து கொள்ளட்டும் என்று பெருமானவர்களே நாம் எப்போதும் உதவோடு இருந்தால் நிச்சயமாக நாளை கயாமத்துறைய நாளையிலும் நாங்கள் பல பலப்போம் நாளை கயாமத்துறைய நாளில மக்கள் இருள் இருள் என்று கஷ்டப்படக்கூடிய சந்திரப்பத்திரிய அல்வா எங்களுடைய உடம்பிலே இருந்து எங்களுடைய உறுப்புகளில் இருந்து அல்லா ஒளிச்சத்தை தந்து

உங்களுக்கு நன்மைகளை பெற்று தரக்கூடிய உங்களுடைய அந்தஸ்துக்களை கூட்டக்கூடிய ஒரு அமலை சொல்லி தரட்டுமா என்று சஹாபாக்கள் இடத்திலே கேட்டார்கள் காலோ கராய ரசூலல்லா அல்லாஹ் பூதரே நாயகமே அவசியம் சொல்லித்தாருங்கள் என்று சஹாபாக்கள் அந்த அமலை பற்றி முக்கியத்துவமாக கேட்டார்கள் சொல்லல்லா வலைவசல அவர் சொன்னார்கள் நீங்கள் கஷ்டமான சந்தர்ப்பங்கள் உதவு செய்து கொள்ளுங்கள் உதவு முறிந்தால் உதவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் அதே போன்று இன்னும் செல்லாகோ சொன்னார்கள் மசிதுக்கு அதிகமான எட்டுகள் வைத்து நடந்து செல்லுங்கள் நீங்கள் வீட்டோடு இருந்து உள்ளு எடுத்து விட்டு வருகிறீர்களா அல்லாஹ் ஒரு எட்டுக்கு என்ன செய்கிறான் தெரியுமா அவங்களுடைய அந்தத்தை கூட்டுகிறான் இன்னும் ஒரு எட்டுக்கு அல்லாஹ் அவங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான் இன்னும் ஒரு எட்டுக்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மை எழுதுகின்றார் கண்ணியமானவர்களே பல நனவுகளை எங்களுக்கு தருகிறான் ஒரு தொழுகைக்கு பின்னால் அடுத்த தொழுகை எதிர்பார்த்திருப்பது இதுவும் பெருமதியான ஒரு அமல் இந்த அமல்களை அவங்களுக்கு கட்டுத்தரட்டுமா என்று பெருமானா சல கேட்டபோது கேட்ட போது சொன்னார்கள் நாயகமே அவசியம் கட்டித்தார்கள் என்று இதை பெருமானா செல்லல்லா சொல்லுத்தார் என்ற விடயம் முக்கியமான மூன்று அமல்கள் ஒரு அமல் கஷ்டமான சந்தர்ப்பங்களிலும் உரு செய்து கொள்வது உருவோடு எப்போதும் இருப்பது பெருமதியான அமல் நன்மைகளை தருகின்றாமல் பாவங்களை போக்குன்றாமல் எங்களை அந்த சிக்கலை கூட்டக்கூடிய இரண்டாவது நல்ல அமல் செல்லதாக சொன்னார்கள் நீங்கள் என்ன செய்வது தெரியுமா அதிகமான எட்டுகளை வைத்து பள்ளிக்கு நடந்து செல்வது அடுத்த செல்லதாக வளைவசம் சொன்னார் ஒரு தொழுகைக்கு பின்னால் இன்னொரு தொழுகை எதிர்பார்த்திருப்பது முதலாவது அமல் உலுவோடு இருப்பது இரண்டாவது அமல் அதாவது பள்ளிக்கு அதிக எட்டுகள் வைத்து நடந்து செல்வது மூன்றாவது அமல் ஒரு இது இருக்கிறது என்று எதிர்பார்த்து வைத்தார்கள் அடுத்த கண்ணியமான நாலாவது சிறப்பை பார்ப்போம் என்றால் எங்கள் உடல் உறுப்புகளால் செய்தப்பட்ட பாவங்களை எல்லாம் சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹ் உழு எடுப்பதனூடாக அல்ல மனிக்கிறான் உழு என்பது ஒரு சுத்தம் உழு என்பது ஒரு சௌபா

வருகின்றார்கள் யாரெல்லாம் யார்கு போகின்றார்களோ சவாபுக்கு போவதற்கு முன்னால் உழு என்ற சுத்தத்தை செய்துவிட்டு உழு என்ற சௌபாவை செய்துவிட்டு தான் அந்த புனிதமான அரசுக்கு சவாபுக்கு செல்கின்றார்கள் யாரெல்லாம் குர்பானை சிறப்பு கொண்டார்களோ குர்வானை முன்னால் உவோ என்ற சுத்தத்தை செய்துவிட்டு உதோ என்ற சௌபாவை செய்துவிட்டு தான் இந்த குர்பானை பொருவதற்கு முன் வருகிறார்கள் எனவே கணிய நாம் இப்போதும் உதவோடு இருந்து கொள்ள வேண்டும் இது உதவ கொடுக்கின்ற அடுத்த சிறப்பாக இருக்குது பெருமானா தல்ல அல்லாஹோ அலை அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி பாருங்கள் ஹரிசிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பெருமானா தல்லல்லாஹோ அலை இவ செல்லம் அவர் சொன்னார்கள் யார் நல்ல முறையிலேயே உதவ இருக்கிறார்களோ அல்லாஹ் ஹாஹான் சொல்கிற பாவங்களை மன்னிக்கிறான் முஸ்லிம் ரோஹாதி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது யாரெல்லாம் நான் சொல்லி தந்ததை போல யாரெல்லாம் என்னுடைய உதவ போல இருக்கிறீங்களோ இப்படி உதவு இருக்கிறீங்களோ அல்ல உங்களுடைய பாவங்களை எல்லாம் முன் சென்ற பாவங்களை எல்லாம் சிறு பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவான் என்று பெருமானா பெருமானாஹோட சொன்னார்கள் இன்னும் ஒரு ஹதீஸ் முஸ்லீம்லேருந்து மீண்டும் அந்த ஹதீஸ் பதி செய்யப்பட்டிருக்கிறது எந்த ஒரு மனிதன் உதவு அடித்து அழகான முறையில் அந்த உதவை செய்கிறார் அந்த உதவுடைய எல்லாவற்றையும் அழகாக செய்கிறார் அந்த செய்கின்ற மனிதனுடைய உடம்பிலே ஒவ்வொரு உறுப்புகளை கழுகின்ற போது அந்த ஒவ்வொரு உறுப்புகளால் முகத்தை கழுகின்றோம் முகத்தால் செய்த பாவம் கையை கழுகின்றோம் கையால் செய்த பாவம் காலை கழுகின்றோம் காதால் செய்த பாவம் காதை கழுகின்றோம் காதால் செய்த பாவம் கண்ணியமானவர்களை இப்படி ஒவ்வொரு உறுப்புகளை கழுகின்ற போது அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா என்னுடைய உறுப்புகளால் செய்த பாவங்களை எப்படியே நீக்கி எங்களை பரிசோதமாக்குகிறார் அந்த தண்ணீரோடு சேர்ந்து எங்களுடைய பாவங்களும் கழுவப்பட்டு போய் நான் சுத்தவாளிகளாக சௌபா செய்த எங்களுடைய பாவங்களை நீக்கியவர்களாக நான் ஆவி நாம் வாயால் சொல்வது உடம்பால் செய்யக்கூடிய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும் பெருமதியான ஒரு அமல் பாருங்கள் சொன்னார்கள் இந்த இந்த அமலுடைய கூலி உதவு பாரு சிறப்புகளில் ஐந்தாவது சிறப்பை சொன்னார்கள் ஒரு மனிதன் அழகாக உதவு செய்துவிட்டு இரண்டு இரண்டு இல்லா வாஜபத்து இல்லாள் ஜெர்னா அந்த மனிதருக்கெல்லாம் சுவர்க்கத்தை வாஜி வாக்கிவிட்டார் என்று சொன்னார் சுவர்க்கத்தை இலக்கியமாக கொண்டுதான் நாம் சொல வருகிறோம் இலக்கியமாக கொண்டுதான் நாம் நோம்பு குடிக்கிறோம் சுவர்க்கத்தை இலக்கியமாக கொண்டுதான் பல லட்சங்களை செலவழித்து ஹஜ் செய்கிறோம் சுவர்க்கத்தை இலக்கியமாக கொண்டுதான் ஜக்காத்து கொடுக்கிறோம் எனவே யாரெல்லாம் அழகான முறையை உது செய்து இரண்டு ரகாத் உதவுடைய அந்த காணிக்கையாக இரண்டு ரகாத் சொல்கின்றார்களோ நிச்சயமாக அல்லாஹ் அந்த மனிதருக்கு சுவர்க்கத்தை கொடுக்காமல் விடமாட்டான் சுவர்க்கத்தை அந்த மனிதருக்கு அல்லா வாஜிபாக்கி விட்டான் என்ற கருத்தை பெருமானால் செல்லல்லாக சொன்னார்கள் இன்னும் ஒரு ஹதீத்தை பாருங்கள் பெருமதியான ஒரு ஹதீத் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு அதி முஸ் பிரதிச்சியை யார் ஒரு மனிதன் உதவு செய்கிறார் நல்ல முறையை உதவு செய்கிறார் கழுவப்பட வேண்டிய இடங்களை அழகாக முழுமையாக கழுகுகிறார் உதுவுக்கு வந்தால் தொழுகைக்கு வருவதை போன்று சத்தம் இல்லாமல் வேறு சிந்தனைகளுக்கு சிந்தனைகளுக்கு தன்னுடைய அதாவது பார்வைகளையோ தன்னுடைய வேற விடயங்களையோ திருப்பாமல் நல்ல முறையிலே உதவு செய்துவிட்டு அதற்கு பின்னால் அழகாக துவா உதுகிறார் أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله إن رواية لي اللهم اجعلني من التوابين واجعلني من இந்த دعاவ ஓதுல் குர்ஆன் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த மனிதருக்கு உது செய்துவிட்டு இந்த மனிதன் சொல்ல வந்தார் சொல்லவே இல்லை உது செய்துவிட்டு دعாவை மாத்திரம் ஓதி இருக்கிறார் என்றால் இந்த மனிதருக்கு அல்லாஹ் நாளைய kıயாமத்து நாளைய சுவர்க்கத்தில் எட்டு வாயில்களையும் திறந்து விடுவான் நீ விரும்பிய வாயில் உடாக அடைந்து கொள்ளேன் அந்த மனிதருக்கு அத்தகைய சிறப்பை அல்லாஹ் கொடுக்கிறான் இந்த உது என்ற இபாதத்தான் கனியமானவர்களே எனவே நாளே மறுமைய நாளே நாம் விரும்பிய வாயனூடாக சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் உதவோடு இருக்கின்ற போது அடுத்ததாக ஏழாவது இந்த உதவு கிடைக்கின்ற சிறப்புகளை பாருங்கள் கோபத்தை நீக்குகின்ற வரைவத்தில் அவர் சொன்னார்கள் நிச்சயமா கோபம் இருக்கிறேன் அது சைத்தான் தான் உங்களுக்கு ஏற்படுத்துகிறான் சைத்தானிருந்தான் கோபம் வருகிறது எனவே உங்களை யாருக்காவது கோபம் வந்தால் செய்த வரக்கூடிய அந்த குணம்கிட்ட வந்தால் நீங்க உதவு செய்து கொள்ளுங்க நிச்சயமாக அல்லாஹ் அந்த நல்ல ஒரு நிலைமையில் அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான் என்று கோபத்தை ஈர்கின்ற ஒரு விபாதாவாக அல்லாஹ் உதவித்ததற்கிறார் அது மாத்திரமல்ல நல்ல மவுத்து கூட எங்களுக்கு கிடைக்கும் நாங்கள் உதவியிருந்தால் அதே போன்று தொழுகை சீராக அமைவதற்கு முழு சீராக அமைய வேண்டும் என்னுடைய உழு சீராக அமைந்தால் நிச்சயமாக எங்களுடைய தொழுகை அதனூடாக எங்களுக்கு சுவருக்கத்தை அடைந்து கொள்ளலாம் எனவே கனியமான இப்படிப்பட்ட இந்த அமல்களிலே அதிக கவனம் சேர்த்துகின்ற போது நிச்சயமாக நாம் பெரியதொரு அந்தஸ்தை பெற்றுக் கொள்வோம் எனவே வல்லவன் அல்லாஹா புத்தகம் உத்தாரா எப்போதும் பொதுவோடு இருந்து அந்த அல்லாஹுடைய அன்பை பெற்றுக் கொள்ளக்கூடிய நல்கூட்டத்தில் அல்லாஹ் அனைவரையும் சேர்த்துக் கொள்வானா